இன்று முதல் தமிழ்நாட்டில் மழை தொடங்க வாய்ப்புகள் இருக்குங்க. எந்தெந்த மாவட்டத்தில் மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். மறக்காம நண்பர்களே நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கைகளை பெற்றுக்கொள்ளுங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் சில மாவட்டங்களில் கனமழை பெய்து வந்த நிலையில் இன்று முதல் பெரும்பாலான மாவட்டங்களில் பலத்த மழை வெளுத்து வாங்கிறோம். இப்போ கடந்த சில நாட்களாக ஒரு ஏழு மாவட்டங்கள், எட்டு மாவட்டங்கள்ல மட்டும் மழை பதிவாகிட்டு மீதமுள்ள முப்பது மாவட்டத்திற்கு மேலாக நமக்கு மழையே சரியா பதிவாகாம போயிருக்கு. அதனால மீதமுள்ள மாவட்டங்கள் ஒரு எழுபது சதவீதம், எழுபது முதல் எண்பது சதவீதம் தமிழ்நாட்டில் பெரிதளவு மழை எங்கேயும் கிடையாது. ஒரு இருபது சதவீதம் மட்டும்தான் மழை வந்திருக்கு. அதுல மழை வந்த மாவட்டங்கள் இதுவரைக்கும் இதுவரைக்கும் மழை வந்த மாவட்டங்கள் ஈரோடு, தேனி, மதுரை, திண்டுக்கல்ல சில பகுதிகள், அதிலும் சில இடங்கள்ல மழை வரல. விருதுநகருடைய மேற்கு பகுதிகள் நல்ல ஒரு தீவிரமான மழை பதிவானது. நீலகிரி மாவட்டங்கள்ல மழை வந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்கேயும் கடந்த நாட்கள்ல மழை எதுவும் பெரிதாக வந்து பதிவாகல. அப்படியே ஒரு சில மாவட்டங்கள்ல மழை வந்திருந்தாலும் லேசான மழை அல்லது ஒரு மிதமான மழை மட்டும்தான் பெய்ததை பார்த்தோம். ஆனா இன்று முதல் வரக்கூடிய மழை பொழிவு வந்து மாவட்டம் முழுவதும் இருக்கும். பெய்யாத பகுதிகளுக்கு அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு. இதுவரைக்கும் எங்கெல்லாம் சரியாக மழை பெய்யாம இருந்துச்சோ அந்தந்த பகுதிகளுக்கு மழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் வரக்கூடிய நாட்கள்ல மழை வந்து எந்த அளவிற்கு தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதனால எல்லாருமே லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணணும். முதற்கட்டமாக நம்ம வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லி தான் ஆகணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல இன்று முதல் சில இடங்களில் நமக்கு பரவலாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் வெயில் வாட்டி வந்த நிலையில சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இனிமே நமக்கு மழை வாய்ப்புகள்லாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். மாலை நேரங்களில் கருமேகங்கள்லாம் பார்க்க போறோம் சென்னையில. அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. இன்று முதல் படிப்படியாக அந்த மழை வாய்ப்புகள் அதிகரிக்க தொடங்கி வரக்கூடிய பதினேழாம் தேதி வரைக்கும் விட்டு விட்டு அவ்வப்போது மழை பொழிவுகள் உறுதியாக இருக்கும். அதே போல தான் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல நமக்கு இன்று முதல் பரவலாக மழை வர தொடங்கும். திருச்சியில நல்ல ஒரு தீவிரமான கனமழை இருக்கு. வரக்கூடிய நாட்களில் திருச்சி போன்ற மாவட்டங்கள்லாம் நல்ல ஒரு சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையெல்லாம் இருக்கு. அதனால விவசாயிகள் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் சற்று எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம் இருந்தாலும் காற்றும் ரொம்ப பலமான காற்று வீசும். ஏற்கனவே இரண்டு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. கடும் பாதிப்பு அப்படின்னா அது தேனி மற்றும் ஈரோடு மாவட்டங்கள். நிறைய வாழை மரங்கள் சேதமடைஞ்சிருக்கு. இதுவரைக்கும் இதுவரைக்கும் பாதிப்படைந்த மாவட்டங்கள். இனிமே இன்னும் நிறைய மாவட்டங்கள் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா நம்ம கோடை மழை பொறுத்த வரைக்கும் காற்றுடன் கூடிய மழை தான் வந்து எப்பொழுதுமே வந்து பதிவாகும். இந்த முறையும் அதே போலவே நமக்கு பலமான சூறாவளி காற்று வீசும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை.
உள் மாவட்டங்கள், திருவண்ணாமலை மாவட்டங்கள் ரொம்ப நாளாக கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்காங்க. டேட்லாம் சொல்லுங்க ப்ரோ, எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு மழையை பார்த்து என்ன ப்ரோ ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்லலாம் கேட்டிருக்கீங்க. திருவண்ணாமலை மாவட்டங்கள் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக இன்று முதலாக படிப்படியாக நமக்கு மழை அதிகரிக்கும். இன்னும் பெய்யாத பகுதிகள், இன்னும் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழை அதிகரிக்க வாய்ப்புகள். கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக இடங்களில் இந்த மழை வாய்ப்புங்கிறது அதிகரிக்கும். எங்கெல்லாம் நமக்கு சரிவர மழை இல்லையோ அங்கெல்லாம் கனமழை கொட்டி தீர்க்கும். மிக கனமழை கூட நம்ம வட தமிழக உள் மாவட்டங்களில் எதிர்பார்க்க முடியும். அந்த அளவிற்கு மழை பொழிவு இருக்கு. வெயில் மட்டுமே தான் இருக்கும்லாம் நினைக்காதீங்க. வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் மழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு திருப்பத்தூர் மாவட்டத்தில் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாயிட்டு இருக்கு திருப்பத்தூரில். வேலூரில் வந்து நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸும், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல நாற்பது முதல் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த இடத்துல கடுமையான வெயில் பொறுத்தவரை பதிவாகிட்டு இருக்கு. வரும் நாட்கள்ல இதே வெயில் தொடருமா அப்படின்னா கண்டிப்பாக பகல்ல வெயில் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய கனமழையும் உறுதியாக பதிவாகிறோம். அதனால பகல் நேர வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மழை எதுவும் வராது, மழைக்கான அறிகுறி எதுவும் கிடையாது, அதனால இன்றைக்கு எதுவும் மழை வராதுன்னு மட்டும் தவறாக கணித்து விடாதீர்கள். நமக்கு வந்து பகல் நேரங்களில் வெயில் இருந்தாலும் மாலை நேரங்களில் வானிலை சட்டென்று மாறும். நல்ல ஒரு திடீர்னு ஒரு கருமேகங்கள் சூழ நல்ல ஒரு மழை பொழிய ஆரம்பிச்சிடும் மாலை நேரங்களில். அதனால் பகல் நேர வெயிலை பார்த்து ஏ ஏமாந்துடாதீங்க. அதே போல் பகல் நேரங்களில் வெளியே செல்ல தவிர்த்து கொள்ளுங்க. பகல் பன்னிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை இருக்கக்கூடிய நேரங்களில் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்னா இந்த நேரங்களில் வெயிலுடைய உஷ்ணம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் மாலை நேரங்களில் சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை இருக்கிறதுனாலையும் உஷாராக இருக்கணும். இதெல்லாமே உள் மாவட்டத்தில் நமக்கு இன்று முதலாக நிறைய இடங்கள்ல மழை வர ஆரம்பிச்சிடும். இந்த ஈரோடு மாவட்டங்கள்லாம் கேட்டிருக்கீங்க, தெற்கு பகுதி, மேற்கு பகுதி, திருப்பூர் மாவட்டத்தில் தெற்கு பகுதி, மேற்கு பகுதின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் நிறைய இடங்கள் ஊர் பேர்லாம் வேற போட்டிருந்தீங்க. திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்திலிருந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும், கவலைப்படாதீங்க. நமக்கு விட்டு விட்டு மழை வந்துட்டு தான் இருக்குது திருப்பூரில். ஆனால் தொடர்ச்சியாக மழை இல்லை. சில சமயங்களில் மழை வருகிறது, சில சமயங்களில் மழை இல்லாமல் போகுது. கோயம்புத்தூரில் கூட நமக்கு மேட்டுப்பாளையத்தில் மட்டும் மழை வந்துட்டு மற்ற இடங்களில் சரியாக மழை வரவே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூருடைய வடக்கு பகுதியில் மட்டும்தான் கடந்த நாட்களில் மழை வந்துச்சு. ஆனால் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக மழை இல்லை. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு பக்கம்லாம் எங்களுக்கு எதுவும் மழையெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி பகுதிகள் இந்த இடங்கள் எல்லாம் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும், கவலைப்பட தேவையில்லை. தென்மேற்கு பருவமழையெல்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னா இந்த இடங்கள்ல மிக கனமழையெல்லாம் கொட்டி தீர்க்க ஆரம்பிக்கும். அதனால் கோவை மாவட்டங்கள் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வருஷம் அதிகப்படியான மழை இருக்குது கோவையில்.
தொடர்ந்து பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்கள். ஆகவே இந்த இடங்களுக்கு எல்லாமே நமக்கு பரவலான கனமழை நமக்கு தீவிரமாக ஆரம்பிச்சிடும். இந்த மழை எங்களுக்கு பத்தலைன்னு சொல்லியிருந்தீங்க. திருநெல்வேலி மாவட்டங்கள், தூத்துக்குடியெல்லாம் மழை போதாது, இந்த மழையை வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து தேவைகளை பூர்த்தி செய்கிற அளவுக்கு கண்டிப்பாக மழை வரும். மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம். ராமநாதபுரத்தில் மழையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு வேற கமெண்ட் போட்டிருந்தீங்க. இந்த ஏழு நாட்களில் உங்களுக்கு மழை வர ஆரம்பிச்சிடும் ராமநாதபுரத்தில். அப்புறம் நிறைய மாவட்டங்கள் ஏற்கனவே இப்போ மழை பெய்த மாவட்டங்களும் கமெண்ட் பண்ணுறீங்க. குறிப்பாக ஈரோடு மாவட்டங்கள், தேனி மாவட்டங்கள் இந்த மழை போதாது, இன்னும் நிறைய மழை எங்களுக்கு வேணும், அப்போ தான் எங்களுக்கு வந்து தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் விவசாயங்களை வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே இந்த ஒரு வாரத்தில் நல்ல ஒரு மழை பொழிவுகள் உங்களுக்கு வந்து அதிகமாக பதிவாகும், கவலைப்படாதீங்க. அடுத்தபடியாக நம்ம பருவமழை குறித்து நம்ம பேசியாகணும். தென்மேற்கு பருவமழை கூடுதல் மழை தாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் சீக்கிரமாக நமக்கு தொடங்கிரும். தொடங்கிருச்சு அப்படின்னா நமக்கு நிறைய கூடுதல் மழை பொழிவை தான் பார்க்க போகிறோம். அதனால் எங்களுக்கு வந்து மழை வருமா வராதான்னு சொல்லி நீங்கள் சந்தேகப்படவும் தேவையில்லை. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திற்கும் மழை வரும். தென்மேற்கு பருவமழையில் இந்த ரெட் அலர்ட் மற்றும் அதி கனமழையெல்லாம் கொடுக்க வாய்ப்பு இருக்கக்கூடிய மாவட்டங்கள்னால் அது மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் இந்த வருஷம் கண்டிப்பாக ரெட் அலர்ட்லாம் கொடுத்தே ஆகணும். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளெலாம் நிறைய மழை வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் மழை மட்டும்தான் வருது, நிறைய மழை காணும்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய அனைத்து பகுதிகளுக்கும் கன்னியாகுமரி முதற்கொண்டு நல்ல ஒரு சிறப்பான மழை உண்டு. பகல் நேரங்களில் ஒரு பக்கம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் பயங்கரமாக தாங்க இருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே நாற்பத்தி இரண்டு முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் வாட்டி வந்துகிட்டு இருக்கு. முன்னெல்லாம் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் உள் மாவட்டத்தில் மட்டும் சொல்லிக்கிட்டே இருப்போம். சேலம், கரூர், நாமக்கல் இதை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருப்போம், வெயில் அதிகமாகுது, வெயில் அதிகமாகுதுன்னு. ஆனால் இப்போ அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டங்களும் வெயில் கொளுத்தி எடுத்துக்கிட்டு இருக்கு. இதில் அதிகபட்சமாக நம்ம நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் நம்ம பார்த்தோம். போன வருஷத்தை விட இந்த வருஷம் வெயில் அதிகம்தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடந்த வருஷத்தில் நமக்கு அதிகபட்சமாக நாற்பத்தி மூன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸாக நமக்கு வந்து பதிவானது. மீனம்பாக்கத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவானது. ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகப்படியான வெப்பம் பதிவு, அதுவும் உள் மாவட்டங்களில் திருப்பத்தூர் போன்ற இடங்கள்லாம் மிக அதிகப்படியான வெப்பம் பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் பதிவாகிட்டு இருக்கு. இது இப்படியே அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளிலும் வானிலை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் வெயில் அதிகமாக இருக்கும், மறுபக்கம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் தான் அடுத்தடுத்து வரக்கூடிய வருடங்களிலும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அதனால பாரு, இந்த எல்லா இடங்களுக்குமே இந்த மழை பொழிவு பற்றி கேட்டிருந்தீங்க. நம்ம இவ்வளோ நேரம் நம்ம தெளிவாக பார்த்துருந்தோம் எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மே ஏழாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதிக்குள்ளே எங்கெல்லாம் உங்களுக்கு சரியாக மழை வரலையோ அங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாகும். நிறைய காற்றுடன் கூடிய மிக கனமழையும் இந்த நாட்களில் பதிவாக வாய்ப்பு. நண்பர்களே, உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்குமே நீங்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.